இன்னைக்கு பிக் பாஸ் சாட்டர்டே எபிசோட் ப்ரோமோவில் விஜய் சேதுபதி சார் அந்த மைக்கை வச்சு எல்லார்ட்டையும் கேட்குறாரு, என்ன நீங்கள் கேட்குறதுக்கு நான் பேசுகிறது கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கீங்களே, இந்த மாதிரி பேசினா உங்களுக்கு கேட்குமா, கத்தனா எப்படி கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்வதி, வினோத் கேட்குதா நான் பேசுறது அப்படின்னு கேட்டுட்ருக்காரு. அது இல்லாமல் ரம்யா கேட்குதா, என்ன திவாகர் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரொமோவில் சொல்லிட்டு இருக்காரு. ப்ரொமோ எல்லாம் சூப்பராக தான் இருக்குது. ஆனால் உள்ளே போய் கேள்வி எதுவும் கேட்க மாட்றாரே அப்படின்னு தான் நம்ம எல்லாரோட மனசுலையும் இருக்கிற ஒரே ஒரு கொஸ்டின். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா போன வாரமே ரொம்ப பேசுவார்னு பார்த்தோம், எதுவுமே பேசலை. அதுக்கு முந்தின வாரமும் ரொம்ப பேசுவார் பார்த்தோம், எதுவுமே பேசலை. வெயிட் பண்ணி தான் இன்றைக்கி எபிசோடில் நம்ம பார்க்கணும் அவர் எந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உள்ளே இருக்கிறவங்க ஒரு பயந்த மாதிரியே இல்லை, காது வலிக்குன்னு சொல்லிட்டு காதை தான் பொத்துற மாதிரி இருக்கே தவிர ஒரு பயமே இல்லாத மாதிரி தான் இருக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம கமல் சார் இருந்தாருன்னா எல்லாரும் பயந்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கூட விஜய் சேதுபதி சாரோட கமல் சார் தான் எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தெரிஞ்சு பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மைக் வச்சு பேசிகிட்டு இருக்காரு, இதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இருக்கா மாதிரி இருக்கான்னு சொல்லுங்கள். இவர் கொஞ்சம் ஆஷாக பேசினாலே அங்கே இருக்கவங்க பயப்படுவாங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கோசம் இந்த மாதிரி மைக்கை வச்சு பேசுகிறாரு, ஓகே தான். ஆனால் கொஞ்சம் ஆஷாக பேசுனா நல்லாயிருக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும். பார்க்கலாம் இன்றைக்கி நைட்டு என்ன மாதிரி பேச போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay friends, bye.